இப்போ உலகத்துக்குள்ள இந்த உயிர் வரும்போது ஒரு உடலை ஏற்கிறது. அவ்வாறு ஏற்று இந்த உலகத்திற்கு வரும்பொழுது அது புதுமையான உலகமாக நமக்கு தெரிகிறது. மீண்டும் கூறுகிறோம், அது ஒரு புதுமையான உலகமாக நமக்கு தெரிகிறது. ஆனால் அது நமக்கு பரிச்சயப்பட்டது தான், அதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிவதில்லை. வந்த பிறகு வாழ்க்கையை ஆரம்பிக்கின்றோம் என்ற பெயரில் வந்துட்டு பல்வேறு வகையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கதாபாத்திரமானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கதாபாத்திரத்தின் அடிப்படையில் தங்கள் வாழ்க்கையை வந்து அவரவர் விருப்பத்திற்கு ஏற்றவாறு அமைத்துக் கொள்வதாக எண்ணிக்கொள்கின்றோம். அதன்படியே நடந்தும் கொள்கின்றோம். இறைவனால் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விஷயங்களை அடிப்படையாக கொண்ட இந்த வாழ்க்கையானது மனிதன் நானே வாழ்கின்றேன் என்ற எண்ணத்தில் அந்த வாழ்க்கையை வாழ துவங்குகின்றான். இறுதியில் தனித்து விடப்பட்டு தனியே இந்த பூமியை விட்டு திரும்பச் செல்கின்றான். அந்த திரும்பச் செல்லும் போது இந்த நினைவுகள் யாவும் இந்த உடலிலேயே விட்டுவிட்டு அவன் மட்டும் தனியே செல்கின்றான் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தான் மீண்டும் இந்த உலகத்திற்கு வரும் பொழுது அவனுக்கு எந்த ஞாபகமும் பெரும்பாலும் இருப்பதில்லை. புதிதாக வந்தது போன்ற ஒரு அனுபவமானது அவனுக்குள் இருக்கின்றது. இப்ப நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், தனியே வருகின்றோம், தனியே செல்கின்றோம், உடன் யாரும் வருவதில்லை, உடன் யாரும் செல்வதில்லை. இடைப்பட்ட காலத்துல சொந்த பந்தம், நண்பர்கள், இந்த மாதிரி பல்வேறு உறவுகள் வந்து நம்மை சூழ்ந்திருக்கின்றன. அப்படி சூழ்ந்திருக்கும் போதிலும் சில பேர் தனிமையை வந்துட்டு விரும்புவார்கள். சில பேர் எப்பவுமே அவர்களுடன் சேர்ந்திருக்க வேண்டும் அப்படின்னு விரும்புவார்கள். அது அவரவர் விருப்பம். இருந்தாலுமே தனிமையாக வந்து தனிமையாக செல்லும் பொழுது ஏதேனும் ஒரு வலி உண்டாகக்கூடும். அது பக்குவமடையாதவர்களுக்கு அது பெரிய வலியாக இருக்கும். அனைத்தையும் விட்டுவிட்டு செல்கின்றோமே, கோடி கோடியாக சம்பாரிச்சேன், நிறைய உறவுகளை சம்பாரிச்சேன், எல்லாத்தையும் விட்டுட்டு நான் போறேனே, நான் போனால் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்களோ அப்படிங்கிற நினைவு அவர்களை வாட்டி துயரப்படுத்தும். அப்போ துயரப்படுத்த அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த உடலை விட்டு உயிரானது பிரிகிறது அப்படிங்கும் போது அது வலி மிகுந்ததாக அவர்கள் உணர்கிறார்கள். ஆனால் உண்மையில் அதுவா அப்படின்னு கேட்டால் கிடையாது அப்படிங்கிறது தான் உலகத்தோட யதார்த்தம். ஒருவர் நம்மை விட்டு பிரிகிறார் அப்படிங்கும் போது அது தற்காலிகமாக ஒரு வலியை ஏற்படுத்தும் இங்கு இருப்பவர்களுக்கு. மாறாக அது வாழ்க்கை முழுவதும் ஒரு பெரிய வலியை எல்லாம் ஏற்படுத்த போவது இல்லை. ஏனென்றால் அவர்களுக்கான கடமை, அவர்களுக்கான வாழ்க்கையை இறைவன் தீர்மானித்திருப்பார். என்னென்ன அப்படிங்கிறத அவர் தீர்மானித்திருக்கிறார் அல்லவா, அதை அவர்கள் மீண்டும் வாழ வேண்டுமே. அதற்காக வந்துட்டு அவர்கள் அவர்கள் பணியை கட்டாயமாக பார்ப்பார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நாம் என்ன எண்ணிக்கொள்கின்றோம், நான் இல்லை என்றால், இந்த வார்த்தை நான் இல்லை என்றால் இங்கு எதுவுமே நடக்கப் போவதில்லை, நான் விட்டு விட்டு சென்றால் என்ன ஆவார்களோ. இது அறியாமையின் உச்சம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, வாழும்போது தனித்திருக்க பழக வேண்டும். வாழும்போது தனித்திருக்க பழக வேண்டும். அதாவது சொந்த பந்தங்களோட கூடி இருந்தாலும் இந்த உடலுக்குள் இருக்கின்ற அந்த அற்புதமான ஆன்மா, அந்த உயிர், இது எத்தன்மையது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்வதற்கு நாம் தனித்திருக்க வேண்டும். தனித்திருந்து அதோட அருமையை உணர்ந்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியமான விஷயம்.